ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில்ஸ்லாம் வந்து நிறையவே இருக்கும். பிளாஸ்டிக் பாட்டில், வாட்டர் பாட்டில், அப்புறம் ஜூஸ் பாட்டில், இந்த மாதிரி நிறைய வந்து இருக்கும். அது வந்து என்ன செய்யுதுன்னு தெரியாமல் நம்ம அப்படியே வந்து தூக்கி போட்டுருவோம். அதை வச்சியுமே நம்மளுக்கு வந்து எப்படி வந்து யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி ரீயூஸ் ஐடியாஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புதுசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இது வந்து அரை லிட்டர் பாட்டில் தான். இந்த ஷேப்பில் வந்து உங்களுக்கு எந்த பாட்டில் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை விட கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருந்தாலுமே அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு என்கிட்ட உள்ள பாட்டிலை வச்சு நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் உள்ள ஸ்டிக்கர்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இதே போல் வந்து மேலே வந்து கட் பண்ணிக்கணும். அதே போல் கீழ் சைடு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் ரெண்டுத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு வேஸ்ட்டான கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இது போல் நம்ம கீழ் சைடு வந்து கட் பண்ண பாருங்கள் பாட்டில். அதை வச்சு ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸையும் வந்து ஃபெவிகால் போட்டு ஒன்றா வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நம்ம அந்த கட் பண்ண பாருங்கள் கீழ் சைடு பீஸ், அதை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த கார்ட்போர்டு மேலே வச்சு குளூகன் அப்ளை பண்ணி ஒட்டுங்க. அப்படி இல்லைன்னா ஃபெவிக்விக் ஒட்டிக்கலாம், இல்லை ஃபெவி பாண்ட் ஒட்டிக்கலாம். மூணில் ஏதாவது வந்து வச்சு ஒட்டுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒட்டி முடித்த பிறகு இதோட மேல் பாகம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். அது அதோட மூடி இருக்குது பாருங்கள் வாய்ப்பகுதி, அதுலேயுமே வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இதே போல் சென்டராக வந்து ஒட்டி விட்டுருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி வந்து ஒட்டியிருக்கேன்ட்டு. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எதுக்குன்னு வந்து நீங்களே வந்து கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணிங்கன்னா எனக்கு உடனே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ இதை நம்ம மெழுகுவர்த்தி ஸ்டாண்டாக தாங்க வந்து யூஸ் பண்ண போகிறோம். மெழுகுவர்த்தியை வந்து கொளுத்திட்டு அந்த மெழுகுவர்த்தி உருகுனதை வந்து அந்த மூடியில் வந்து ஒரு 2-3 ட்ராப் வந்து விட்டுட்டு நம்ம வந்து மெழுகுவர்த்தியை வந்து நிற்க வைக்கும்போது கீழே விழாமல் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்குங்க. நிற்க வச்ச பிறகு அதுக்கப்புறம் அந்த மேல் மூடி இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த மெழுகுவர்த்தி உள்ளே விட்டு அப்படியே வந்து மூடி விட்டுடலாங்க. இப்படி வந்து செய்யும்போது நம்மளுக்கு மெழுகுபத்தி வந்து கீழே எங்கேயுமே வந்து உருகி வந்து ஊற்றாமல் இருக்கும். அதுலேயே வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆகிக்கும். பார்க்குறதுக்குமே வந்து ரொம்பவே வந்து அழகாக நீட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த ஐடியாவுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய பாட்டில், அதாவது 1 லிட்டர் பாட்டில் எடுத்தால் கூட அதுவுமே வந்து இன்னுமே வந்து நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த மெழுகுபத்தி வந்து அந்த பாட்டில் வந்து டச் ஆகாமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் குட்டி பாட்டில் வந்து எடுத்திருக்கேங்க. இதில் வந்து 2 பாட்டில் வந்து எடுத்துக்கணும். இந்த 2 பாட்டிலையும் வந்து இதோட வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், இதை மட்டும் வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. 2 பாட்டிலையும் 2 மூடி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2 மூடி வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதை வந்து அன்ஈவனாக இருக்கும் பாருங்கள் நம்ம கட் பண்ணதில், அதெல்லாம் வந்து ஈவனாக வந்து நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒன்றா வந்து வச்சு ஒட்டும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுடலாங்க.
இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட ஒரே ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி லேஸ் இருந்துச்சு, ஸ்டோன் வச்ச லேஸு. இதை வந்து நான் அப்படியே வந்து சென்டராக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இதை அப்படியே கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற ரிங்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டோன்ஸு இதெல்லாம் கூட நம்ம வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெளியூர்லாம் போகும்போது டேப்லெட் ஏதாவது எடுத்துகிட்டு போனோம், அதை வந்து நம்ம இதில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பென் டிரைவர் இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பொருட்கள், மிஸ் ஆகிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் வந்து சிம் கார்டு, மெமரி கார்டு எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கும்போது ரொம்பவே வந்து நீட்டாக இருக்குங்க. அதே சமயம் எங்கேயும் வந்து தொலைஞ்சு போகாமல் இருக்கும். இதை வந்து நம்ம போட்டுட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் கூட போட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் 1 லிட்டர் water bottle வந்து எடுத்துருக்காங்க. இதோட ஸ்டிக்கரை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அடுத்ததாக வந்து மேலே உள்ள பார்ட்டை வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கணும். இந்த சைஸில் இதே போல் கட் பண்ணிக்கணும். அதே போல் கீழே வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் ரெண்டுத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போது கட் பண்ண பிறகு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதோட சென்டர் பீஸை வந்து நான் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே உள்ளே விட்டு ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கணுங்க. அதாவது மேலே உள்ள பீஸை வந்து கீழே உள்ள பீஸோட அப்படியே உள்ளே விட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஜாயின் பண்ணி முடித்தோன்னே இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக மேலே வந்து சுற்றி வந்து அந்த ஜாயின் பண்ண இடம் இருக்குது பாருங்கள், அதில் ஃபுல்லாக வந்து ஒரு 4-5 டைம் வந்து நம்ம நல்லா வந்து டேப் போட்டு ஒட்டிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கலண்டு வராமல். இப்போ அவ்வளோதாங்க, க்யூட்டான ஒரு குட்டி பாட்டில் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஆணி, அந்த ஸ்க்ரூ இந்த மாதிரிலாம் கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நான் வந்து அப்படி தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த விருப்பமான பொருளோ அதை வந்து நீங்கள் போட்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். குட்டி பாட்டிலாக இருக்கிறதுனால உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. இதில் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் மட்டும் வந்து போட வேண்டாம், மற்றபடி மற்ற நம்ம யூஸ் பண்ணுற ஐட்டம்லாம் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாட்டர் பாட்டிலில் கட் பண்ண நடு பீஸ் இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து அந்த சைஸ்க்கு வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து குளூகன் போட்டு அப்ளை பண்ணி இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுடலாங்க. அதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கும். இதில் வந்து நல்லா சுற்றி வந்து குளுகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட உள்ள ஸ்டிக்கரை வந்து அப்படியே வந்து ஒட்டி விடுறேன். ஆனால் அந்த பிளாஸ்டிக்கில் வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டும் போது அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இருக்காதுங்க. கொஞ்சமாக வந்து அதில் குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒட்டி விடுங்க. அப்போ வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதை நம்ம பென்சில் பேனா போடுற ஸ்டாண்டாக தாங்க வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பசங்களுக்கு இது மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம்னா அதில் வந்து அவங்களுக்கு விருப்பமான பொருள் வந்து அவங்க போட்டு ஸ்டோரேஜ் வந்து பண்ணி வச்சுப்பாங்க. அப்புறம் அந்த மேலே உள்ள வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் கொஞ்சமாக செல்லோடேப் போட்டு ஒட்டியிருக்கேங்க. அப்போ வந்து அது கீறாமல் இருக்கும், அதுக்காக வந்து நான் ஒட்டியிருக்கேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து செய்யும்போது அந்த வாய்ப்பகுதியில் வந்து கொஞ்சமாக செல்லோ டேப் போட்டு அப்படியே வந்து வரிசையாக வந்து ஒட்டி விட்டுருங்க ஃபுல்லாகவுமே. அப்போ வந்து நம்மளுக்கு பசங்களுக்கு எடுக்கும்போது கொள்ளும்போது கை வந்து கீறாமல் இருக்கும். ஒரே ஒரு பாட்டிலை வச்சு நம்ம ரெண்டு சூப்பரான ஐடியா வந்து ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதே போல் 1 லிட்டர் water bottle வந்து எடுத்திருக்கேன். அதோட கீழ் சைடு வந்து இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதோட சென்டரில் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கொஞ்சம் வந்து கேப் விட்டு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் எப்படி வந்து கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடுறோம்னா அந்த வாய் பகுதிக்கிட்ட அதுக்கிட்ட வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னா கப் ஹோல்டர் தாங்க நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். டீ கப்லாம் போட்டு வைக்கிற ஹோல்டராக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி நான் வந்து நம்ம போட்டு வைக்கும்போது நிறைய கப்பு வந்து இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இடத்த வந்து அடைக்காமலும் இருக்கும். நம்ம கிச்சனில் வந்து ஒரு ஓரமாக வந்து இது மாதிரி வச்சிட்டோம்னா நிறைய கப்பை வந்து இதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு கப்பு மட்டும் உங்கள்கிட்ட வச்சு வந்து காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வச்சுக்கலாம், ரொம்பவே வந்து சேஃபாகவும் இருக்கும். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு பாட்டில் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த பாட்டில் வந்து கீழ்ப்பகுதியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கீழ்ப்பகுதி கட் பண்ண பாருங்கள், அதையுமே வந்து நம்ம சூப்பரான ஒரு ஐடியா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல் வந்து சுற்றி வந்து போட்டுக்கோங்க. அதே போல் இந்த வாட்டர் பாட்டிலையும் வந்து சைடில் வந்து 2 ஹோல் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து 2 ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம 2 ஹோல் வந்து போட்டோம் பாருங்கள். அதில் வந்து நூலோ கயிறோ வந்து இது மாதிரி உள்ளே விட்டு கட்டி நம்ம ஆணியில் வந்து தொங்க விடுற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு ஆணியில் வந்து மாட்டி வச்சிட்டோம்னா இதில் நம்ம கொடை வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாங்க. மழை கால டைமாக இருக்கும்போது நம்ம வெளியே போயிட்டு வந்து அந்த தண்ணியோடு வந்து அந்த கொடையை வந்து வாசலில் வைக்கும்போது எங்கே பார்த்தாலும் வந்து அது ஈரமாயிருங்க. இந்த மாதிரி நம்ம கொடையை வந்து போட்டு வைக்கும்போது கீழே எல்லாம் அந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம்னா தண்ணியெலாம் வந்து அதில் வந்து ரிமூவ் ஆயிரும். இது மழை கால டைம் இல்லை, இருந்தாலுமே வந்து நம்ம கொடை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காகவும் நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். மழை கால டைம்லேயும் நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி வாட்டர் பாட்டில் இருக்குது பாருங்கள், 10 ரூபா பாட்டில். அந்த பாட்டிலோட மூடியில் சின்ன சின்ன ஹோல் போட்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கடையில் காசு கொடுத்து அதிகமாக ஸ்ப்ரே பாட்டிலாம் வந்து வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற பாட்டிலில் வந்து மூடியில் ஹோல் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கலாங்க. இதோட ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மேல் பக்க பகுதி இருக்குது பாருங்கள், அதையும் கீழ் பகுதியும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதோட மூடியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த கீழ்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து இப்படி வந்து வச்சு விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக தாங்க வந்து நம்ம மாற்றிக்க போகிறோம். அது என்னென்னு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கீழே வந்து ஒரு பாட் வந்து கட் பண்ணி ஹோல் போட்டு வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம வீட்டு கிச்சன் சிங்கில் வந்து அந்த ஓட்டையில் வந்து எதுவுமே போய் அடைக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது குப்பை எதுவுமே போய் அதில் வந்து அடைச்சிக்காமல் இருக்கும். நம்மளுக்கு சிங்க் வந்து அடைக்காமல் இருக்கும். நம்ம வந்து இதில் ஹோல் வந்து போட்டுருக்கிறதுனால தண்ணி வந்து ஈஸியாக வந்து இறங்கிருங்க. எந்த குப்பையுமே இருந்தாலும் அதில் வந்து கலெக்ட் ஆயிரும். நம்ம அதை எடுத்து வந்து ரிமூவ் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண பாருங்கள். அதை வந்து நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம பாத்திரம் கழுவிட்டு அந்த ஸ்பாஞ்சு வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்பாஞ்சில் உள்ள தண்ணியெலாம் வந்து அந்த பாட்டிலில் வந்து கலெக்ட் ஆயிருங்க. நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இது போல் என்கிட்ட உள்ள வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் டப்பா வந்து எடுத்திருக்கேன். இந்த டப்பாவில் நான் எப்படி வந்து மார்க் பண்ணுறேன் பாருங்கள். மேலே இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். அதே போல் இந்த பீஸ் இருக்குது பாருங்கள். இந்த பீஸில் இது ஒரு இது வரும்பு மட்டும், அதாவது நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள், இதை மட்டும் நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி பாக்ஸை வந்து எப்படி வந்து நம்ம ரொம்ப அழகான பொருளாக வந்து மாற்றுறங்க தான் பார்க்க போகிறோம். நம்ம ரெண்டாவதாக கட் பண்ண பாருங்கள், அந்த பீஸில் வந்து நம்ம புடி மாதிரி வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வச்சு பாருங்கள் எப்படி புடி வந்து கரெக்டாக இருக்காண்டு. அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இதுக்கு வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ப்ளூ கலர் பெயிண்ட்டும் ரெட் கலர் பெயிண்ட்டும் வந்து கொடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மேலே உள்ள இந்த பாட்டுக்கு வந்து ப்ளூ கலரும், கீழே உள்ள அந்த மூடி இருக்குது பாருங்கள் அதுக்கு ரெட் கலரும், அப்புறம் இந்த கைப்பிடி இருக்குது பாருங்கள் இதுக்குமே ரெண்டுத்துக்குமே வந்து ரெட் கலர் கொடுக்க போகிறேன். அந்த மூடிக்கும் அந்த கைப்பிடிக்கும் ரெட்டும், அதுக்கப்புறம் மேலே உள்ள பாட்டுக்கு வந்து மட்டும் ப்ளூ வந்து கொடுக்க போகிறேன். ஃபுல்லாக வந்து நான் கலர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன், ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கலர் பண்ணி முடிச்சிட்டேங்க. மேலே வந்து ப்ளூவும் கீழே வந்து ரெட்டும், அப்புறம் புடிக்கு வந்து ரெட் கலரும் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து காய வச்சு எடுத்த பிறகு இந்த புடியை வந்து நம்ம அந்த டப்பாவோட வச்சு ஒட்ட போகிறோம். நான் எப்படி வந்து ஒட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி குளுகன் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. குளுகன் போடுங்க, அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். குளுகன் போட்டு ஒட்டிட்டு இன்னுமே வந்து இது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக அது சுற்றி வந்து நல்லா டேப் போட்டு ஒட்டிடுங்க, செல்லோ டேப் போட்டு. அப்போ வந்து இன்னுமே வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட இது போல் வந்து ஸ்டோன் வச்ச லேஸ் இருந்துச்சுங்க. அதை வந்து இது போல் ஓரங்களில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இது ஃபுல்லாகவுமே வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணிக்கலாங்க. டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட உள்ள திங்ஸை வச்சு நான் ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். நான் ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். டெக்கரேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கில்டர் ஷீட் இருக்குது பாருங்கள். அந்த கில்டர் ஷீட்டில் வந்து பூ மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து மேலே வந்து இப்படி வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. அப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி ஒட்டி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டோன்லாம் வந்து இது போல் வந்து சைடில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிட்டேங்க. இப்போ அவ்வளோதான், ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணி முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான க்யூட்டான ஒரு கூடை வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நம்ம வேஸ்ட்டான பாக்ஸில் தான் வந்து ரெடி பண்ணணும்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா நிறைய திங்ஸ் வந்து இதில் வந்து போட்டு நம்ம ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாம். பழங்கள்லாம் வச்சுக்கலாம். பழக்குடையாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கோயிலுக்கெல்லாம் போனால் நீங்கள் கூட தேங்காய் பூ பழம்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்களா, அதுக்கு கூட நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இதில் வந்து என்னோடய கிராஃப்ட் திங்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். நமக்கு வந்து என்ன போட்டு வைக்கணும்னு விருப்பமோ அதை வந்து நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பாக்ஸ் டப்பா வச்சு நம்ம வந்து நம்மளுக்கு ரொம்பவே அழகான பொருளாக வந்து மாற்றிக்கலாங்க. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.